அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எண்பத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீ புத்தீபபூர்வமந்திரதட்சேத்தவிஷியகால ஸ்ரீத்ரிஸ்தமீ தீங்கபரமஜனேய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தவிஷியகாலிஸ்தமீ தீங்கபரமஜனேவாய நமக ஓம் ீ புத்தீபபூர்வமந்திரதக்ஷேத்தவிஷய ஸ்ரீத் தம்பீ தீர் பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தை பவிஷியகாலீஸ்தாமி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராவமந்திர மேரு பரத கஷ்ஷேற்றீஸ்ரிம்பாமி தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகாலீத்ரிம்பமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்யவிஷா ஸ்ரீதிஸ்தமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓகீ புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு பரதக் கஷிஷ்ரிஸ்தீ தீர்ங்கரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपपूर्वमन्द्रमेरु भरदक्षत्रभविष्यकाल श्रीतिरिस्तम्भस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः